செல்லமே படத்துல அறிமுகமாகி தொடர்ந்து திரைத்துறையில சண்டைக்கோழி, திமிரு, அவன் இவன், தாமிரபரணின்னு பல பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ் மூவிகளை தந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான் vishal. இறுதியா இவர் நடிச்ச சண்டைக்கோழி டூ ஆக்ஷன் ரத்னம்னு தொடர்ந்து பல படங்கள் தோல்வி அடைந்தது மட்டும் இல்லாம சமீப காலமா மக்கள் மத்தியில நிறைய சர்ச்சைகளுக்கு ஆளாகிய ஒரு நடிகராகவும் இருந்திருக்காரு. இது இப்படி இருக்க பன்னிரண்டு வருடங்களுக்கு முத விஷாலோட நடிப்புல படப்பிடிப்பு ஆரம்பமாகி இன்று வரையும் வெளியாகாம இருக்கிற மதகஜ ராஜா படத்தோட ப்ரொமோஷனுக்கு vishal வந்திருக்காரு. இந்த படத்தோட ப்ரொமோஷன்ல குரலில் தடுமாற்றமும் கைகால நடுக்கத்தோடையும் ஆளே அடையாளம் தெரியாம இருக்கிற விஷாலை பார்த்து இவருக்கு என்னதான் ஆச்சுன்னு ரசிகர்கள் மத்தியில பெரிய குழப்பம் பரவி இருந்துச்சு.
ஏன்னா we are lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து.
இதுக்கான விளக்கத்தையும் டிடி கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப பிரபல திரைப்பட கலைஞரான பாலாஜி பிரபு அவர்கள் ஒரு இன்டர்வியூல vishal அவர்களோட இந்த நிலைமைக்கு திரைப்பட இயக்குனர் பாலா தான் காரணம்னும் அவன் இவன் படப்பிடிப்புல விஷாலோட கண்ணை மாறு கண் போல் காட்ட அவரோட கண்ணை தெச்சிட்டதாகவும் அதுக்கப்புறமா அந்த தையலை நீக்கியதாகவும் இதனால் விஷாலோட மூளையில பாதிப்பு ஏற்பட்டு நரம்பு தளர்ச்சியானதாகவும் கூறியிருக்காரு.
விஷாலை கூப்பிட்டு போய் மார்கன் கேரக்டர் நீங்க நடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா vishal பாலா பேச்சை கேட்டு இந்த கண்ணு ரெண்டையும் மார்கன் மாதிரி தச்சுக்கிட்டார். ஆக்சுவலி.
அது மட்டும் இல்லாம விஷாலோட கெட்ட பழக்க வழக்கங்களும் கூடாத நட்புமே இவரோட இந்த நிலைமைக்கு காரணம்னு சொல்லியிருக்காரு. இவரோட இந்த கருத்து உண்மையா இருக்குமா இல்லைன்னா இயக்குனர் பாலா மேல இருக்கிற வன்மமானு கமெண்ட்ல சொல்லுங்க.